எங்கள் ஊர் ஸ்பெஷல் அவியலுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப ஈஸிங்க அவியல் பண்ணுறது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு எல்லா காய்கறியும் வாங்கியிருக்கேன். மாங்காய் வந்து மிஸ் ஆகிட்டுங்க, போடுறதுக்கு மறந்துட்டேன். அதனால் மாங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டாணி, கத்திரிக்காய், கேரட்டு, வாழைக்காய், வெள்ளைப்பூசணி, பீன்ஸு, முருங்கைக்காய், சேனக்கிழங்கு, அப்புறமா அவரைக்காய், கொத்தவரைக்காய். இதுதாங்க இதுக்கு காய். மாங்காய் மட்டும் நம்ம மிஸ் பண்ணிட்டேன். வாங்கிட்டு வந்துருந்தேன், மறந்துட்டேங்க போடுறதுக்கு. இந்த காய்கறி தான் போட்டு வைக்கணும், வேறு எந்த காய்கறியும் போடக்கூடாது. பட்டாணியும் போடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணுங்க. மூடி வச்சு. தண்ணி நம்ம கம்மியாக வச்சுருக்கோம், அதனால் நல்லா குலுக்கி கொடுத்துட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சு நம்ம கொஞ்சம் நேரம் வேக விட்டோம்னா ரெடி ஆயிரும். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு நாலு பல் பூண்டு அரிசி, நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம், அப்புறமா தேங்காய்ங்க. ஒரு தேங்காயில் பாதி தேங்காவை துருவி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகங்க, அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை தழை, இதெல்லாம் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு நம்ம அவிச்சு வச்சுருக்க காயில் ஆட் பண்ணி விடணுங்க. இப்போ காயை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அவியல் வந்து கல்யாண வீட்டு சுவையில் நம்ம அவியல் பண்ணியாச்சுங்க. இப்போ கருவேப்பிலை தழையும் தேங்காய் எண்ணெயும் விட்ட போகிறேன். நான் தாளிக்க மாட்டேன் எங்கள் ஊர் சைடில் அவியல் வந்து, அதனால் தேங்காய் எண்ணெயும் கருவேப்பிலை தழையும் போட்டிருக்கேன். இதே மெத்தடில் பண்ணுங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. சிலவங்க வந்து பூசணிக்காய் போடுவாங்க, அப்புறமா முள்ளங்கி போடுவாங்க, கோவங்காய் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. அவியலுக்கு வந்து தனி ஸ்பெஷலுங்க, அந்த காய்கறியை தான் போடணும். லாஸ்ட்டில் வந்து தயிர் ஆட் பண்ணிடலாம். மாங்காய் இருந்துச்சுன்னா நல்லா முக்கால் வேகாடு வேகந்தோடனே நம்ம மாங்காவை ஆட் பண்ணிக்கணுங்க. ஆட் பண்ணிங்கன்னா மாங்காய் வந்து வெந்துடும். ஃபஸ்ட்டே போடக்கூடாது, குழஞ்சிரும். தயிர் விட்டு நல்லா கிண்டி எடுத்தாச்சுங்க. சூப்பரான அவியல் ரெடிங்க. நாகர்கோவில் ஸ்பெஷல் அவியல் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் சந்திப்போம். பாய்.